அமெரிக்காவை சேர்ந்த ரிச்சர்ட் பட்டிஸ்டா என்ற மருத்துவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மருத்துவரான டொமினிக் பார்பரா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு மூன்று குழந்தைகளும் இருக்காங்க. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு பார்பராவுக்கு சிறுநீரகங்கள் செயலிழந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவருக்கு ரெண்டு முறை செய்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தோல்வியில முடிவடைந்தது. இதையடுத்து மூன்றாவது முறையா சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள மருத்துவர்கள் அறிவுறுத்தினாங்க. அப்போ உடனடியா வேறு சிறுநீரகம் கிடைக்காததால ரிச்சர்ட் தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய ஒரு சிறுநீரகத்தை தானமா வழங்க ஒப்புக்கொண்டார். இதையடுத்து கார்னல் மருத்துவ பல்கலைக்கழகத்துல கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ரிச்சர்ட்டின் சிறுநீரகம் தானமா பெறப்பட்டு பார்பராவுக்கு பொருத்தப்பட்டது. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பார்பரா தன்னுடைய கணவரிடமிருந்து விவாகரத்து வேண்டும் என கார்னல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த ரிச்சர்ட் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாரு. அந்த மனுவில் தன்னுடைய மனைவி விவாகரத்திற்கு கோருவதால அவருக்கு விவாகரத்து அளிக்க தான் தயாரா இருப்பதா தெரிவித்தார். ஆனா அவருக்கு விவாகரத்து கொடுக்க வேண்டும் என்றால் நான் தானமாக வழங்கிய சிறுநீரகத்தை எனக்கு திரும்ப வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இல்லை என்றால் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை இழப்பீடாக தனக்கு வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த வழக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில இப்போ அதுக்கு தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. அதன்படி அமெரிக்காவில் உறுப்பு தானத்திற்காக நிலுவையில் உள்ள சட்டங்களின்படி ஒருவர் மற்றொருவருக்கு உடல் உறுப்புகளை தானமா மட்டுமே வழங்க முடியும். அதுக்காக இழப்பீடு தொகை இல்லைன்னா அந்த உறுப்புகளுக்கான தொகையை நிர்ணயித்து பெற முடியாது என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில ரிச்சர்ட் தன்னுடைய மனைவிக்கு சிறுநீரகம் வழங்கியது தானம் தானே தவிர அதுக்காக இழப்பீடு தொகை நிர்ணயிக்க முடியாது என கூறி ரிச்சர்ட்டோட மனுவை தள்ளுபடி செய்திருக்கு நீதிமன்றம்.